தோல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இன்றைக்கு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறத பார்க்கிறோம். கோடை காலத்தில் மழையும் மழை காலத்தில் குளிரும் காலநிலை மாற்றங்களும் வயதாகின்ற வேகத்தை அதிகப்படுத்துவது போல நம்முடைய வாழ்வியல் முறைகளும் அதிகப்படியாக ரசாயனம் ஊட்டப்பட்ட மருந்துகளை உணவுகளை சாப்பிடுகின்ற ஒரு நிகழ்வும் ஏற்படும் போது வயதாகின்ற வேகம் அதிகமாகிறதோ இல்லையோ வயதான தோற்றம் அதிகமாகி விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு மாதவிலக்கு கோளாறால் அவதிப்படுகின்ற ஒரு பெண்ணுடைய வயது முப்பது வயது இருந்தாலும் உருவ அமைப்பு நாற்பது போல மாறிவிடுவதும், இளமையிலேயே சர்க்கரை நோய் ஏற்பட்ட ஒருவருடைய தோற்றம் நாற்பது வயதாக இருந்தாலும் பார்ப்பதற்கு அறுபதுங்கிற அளவுக்கு மாறிப்போய் விடுவதையும் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமங்களை மாற்ற வேண்டும், குணப்படுத்த வேண்டும், உடலுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி ஒரு ஆரோக்கியமான வாழ்வியல் முறைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு வரும்போது மருந்துகளும் சத்து மருந்துகளும் ஊட்டச்சத்து மருந்துகளும் ஒருபுறம் இருக்க, இன்றைக்கு பூங்கார் அரிசியை உணவில் நாம் சேர்க்க ஆரம்பிக்கும் போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை பார்க்க முடியும்.